ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். குரு சரித்திரம் பாகம் இருபத்தி எட்டு. ஒவ்வொரு நாளும் குரு சரித்திர கதைகளை நம்ம கேட்கும் பொழுதும் நம்ம மனதுக்குள்ளே ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம், என்னமோ நம்ம கடவுளை அடைந்துட்ட மாதிரியும் நம்மளோட பாவங்கள்லாம் நீங்கிற மாதிரியும் குருவோட பாதத்தில் சரணடைஞ்ச ஒரு உணர்வு நமக்குள்ளே ஏற்படுது. இது சாதாரண ஒரு உணர்வு கிடையாது. இப்படிப்பட்ட உணர்வு உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா அது வந்து உண்மை. ஏன்னா இது ஏற்படுத்துகிற விளைவுகள் மிகவும் பிரம்மாண்டமானதாக இருக்கும் உங்களோட வாழ்க்கையில். நிச்சயமாக அதை வந்து உணர்வீங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம குரு சரித்திர கதைகளை தொடர்ந்து கேட்கலாம். நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள் தன்னோட சீடர்களெல்லாம் தீர்த்த யாத்திரைக்கும் புண்ணியஸ்தல யாத்திரைக்கும் அனுப்பி வச்சுட்டு கொஞ்சம் மறைமுகமாக இருக்கலான்னு நினைக்கும் பொழுது ஒரு பிராமண பக்தனை சந்திக்கிறாரு. அந்த பிராமணன் ஏற்கனவே ஒரு குரு கிட்ட இருந்து கொஞ்சம் கோபம் கொண்டு குருவை விட்டு விலகி வந்துட்டார். அது எவ்வளோ பெரிய தப்பு அப்படிங்கிறத அவருக்கு வந்து புரிய வைத்து தௌமியர் என்ற மகரிஷி கிட்ட மூன்று சீடர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு தௌமிய முனிவரோட மகரிஷியோட மனதை சந்தோஷப்படுத்தி அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் பெற்றாங்க. குரு பக்தி எந்த அளவுக்கு இருக்கணும், எந்த அளவுக்கு அவங்களோட உயிர் போகிற அளவுக்கு கஷ்டங்கள் நேர்ந்தால் கூட குரு பக்தியிலேருந்து விலகி வந்துடக்கூடாது. அப்படி எடுத்துக்காட்டாக மூன்று சீடர்கள் வந்து தௌமிய மகரிஷி கிட்ட இருந்து அவரோட கட்டளைக்கு அடிபணிந்து குருவுக்கு சேவை செய்து அனைத்து விதமான சகல சாஸ்திரங்களையும் கற்றுக்கொண்டு உலக புகழ் பெற்று வாழ்ந்தாங்க. இது எல்லாமே நம்ம வந்து கேட்டோம். எப்படி கேட்டோம்? நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள் அந்த பிராமணனுக்கு கூறிய கதைகள் மூலமாக. இப்போ அந்த பிராமணன் வந்து பழைய குருவை நோக்கி சென்றுட்டார். ந நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் அவருக்கு வந்து நல்ல புத்தியை கொடுத்து, நீ போப்பா, எல்லாமே நல்லதாக நடக்கணும், பழைய குருக்கிட்ட போயிட்டு நீ போய் சரணடைஞ்சிரு, அவர் என்ன சொன்னாலும் கேளு, குருவுக்கு வந்து துரோகம் செய்யக்கூடாது, கோபம் கொள்ளக்கூடாது, பொறுமையாக இருக்கணும், அப்போ தான் நீ அனைத்து விதமான சகல சாஸ்திரங்களையும் கற்றுக்கொள்ள முடியும்னு ஆசீர்வாதம் கொடுத்து அனுப்பி வச்சிட்டாரு. அந்த பிராமணனை அனுப்பி வச்சதுக்கப்புறமா ஒரு வருஷம் வந்து மறைமுகமான வாழ்க்கையை வந்து ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள் வந்து வாழ்கிறாரு.
அதற்கப்புறமா அந்த இடத்த விட்டுட்டு என்ன பண்ணுறாரு, கிருஷ்ணா நதியின் மேற்கு திசையில் சென்று பில்லவடி கிராமத்தில், கிருஷ்ணா நதியின் மேற்கு திசையில் சென்று பில்லவடி கிராமத்தில் புவனேஸ்வரி தேவி புவனேஸ்வரி தேவி சன்னதியை அடைந்து அங்கு கிருஷ்ணா வேணி, கிருஷ்ணா நதியும் வேணி நதியும் ஒன்று சேர்கிற அந்த சங்கமத்தில் இருக்கிற, சங்கமம் ஆகிற இடத்துல இருக்கிற அத்தி மரத்தின் அடியில், ஒரு அத்தி மரத்துக்கு கீழே சில காலம் வந்து வாழ்கிறாரு. இது எல்லாத்தையும் நாமதாரகன் வந்து கேட்டுட்டு இருக்காரு. சித்தமுனிவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ சித்தமுனிவர் சொல்கிறாரு நாமதாரகனை பார்த்து, நீ உண்மையாகவே குரு பக்தன் ஆகிட்ட. சித்தமுனிவர் நாமதாரகனை பார்த்து சொல்கிறாரு, நீ உண்மையாகவே குரு பக்தன் ஆகிட்ட, அதனால்தான் உனக்கு இந்த குரு சரித்திரத்தை கேட்கிற ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. மழை வருவதற்கு முன் ஒரு ஜில்லென்ற காற்று வீசும். மழை வருவதற்கு முன்னாடி ஒரு ஜில்லென்ற காற்று வந்து வீசும். அதுபோல தான் குருவின் கருணை பெறுவதற்கு முன்பு அவரோட கதையை கேட்கிற வாய்ப்பு வந்து உனக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு அழகாக சொல்கிறாரு. மழை வருவதற்கு முன்னாடி ஜில்லுன்னு ஒரு காற்றடிக்கும் பாரு, அதே மாதிரி தான் உனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. குருவோட கதைகளை கேட்கிற வாய்ப்பு, அவரோட கருணையை பெறுவதற்கு முன்னாடி அவரோட கதையை கேட்பதற்கான ஒரு வாய்ப்பு வந்து உனக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறாரு. அதனால தான் காமதேனுவான குரு சரித்திரத்தை கூறுகிறேன் கேள் அப்படின்னு சொல்கிறாரு. நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள் வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா, கிருஷ்ணா நதி கரையில் பில்லவடிகா சேத்திரத்தில் மேற்கு கரையில் அத்தி மரத்தடியில் சாதுர் மாத, அதாவது நான்கு மாதங்கள் விரதம் செய்து கொண்டிருக்கிறாரு. அங்கு அவர் மறைமுகமாக இருந்து பிக்ஷை செய்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அப்படி அவர் அங்கே மறைமுகமாக பிக்ஷை எடுத்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அவர் தொடர்ந்து நான்கு மாதங்கள் அங்கே வந்து விரதம் செய்ததுனால அந்த இடத்துலோட மகிமை வந்து அதிகமாகுது, அந்த இடத்துக்கு சக்தி அதிகமாகுது. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்க நாம தாரகன் வந்து சித்தமுனிவரை பார்த்து கேட்குறாரு, ஏன் சுவாமி அவர்கள் பிச்சை செய்து மறைமுகமாக இருந்தார்? அவர் எல்லாம் வல்ல இறைவனாயிற்று. அவர் எதற்காக வந்து பிச்சை எடுத்து மறைமுகமாக வாழணும்? அவர் தான் எல்லாம் வல்ல இறைவனாயிற்றே, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. எதுக்காக வந்து பிச்சை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதற்கு வந்து சித்தமுனிவர் சொல்கிறாரு, பரம்பொருளாகிய ஈசனும் மும்மூர்த்திகளின் அவதாரமாகிய தத்தாத்திரேயரும் பிக்ஷை செய்யவில்லையா? சித்தமுனிவர் சொல்கிறாரு, ஏன்பா பரம்பொருளாகிய ஈசனும் மும்மூர்த்திகளின் அவதாரமாகிய தத்தாத்திரேயரும் பிச்சை எடுக்கலையா?
மகான்கள் பிக்ஷை செய்வதும் தீர்த்த யாத்திரைகள் செய்வதும் தவம் புரிவதும் பக்தர்களின் நன்மைக்காகவே தவிர அவர்களின் சுயநலத்திற்காக இல்லை. பக்தி இல்லாதவர்கள் சுயநலவாதிகளிடமிருந்து தப்பிப்பதற்காகவே மறைமுகமாக இருப்பார்கள். ரொம்ப ஆச்சரியப்படும் வகையில் இருக்குல்ல, அதான் உண்மை இந்த ஒரு விஷயம். எப்படி பக்தி இல்லாதவர்கள் சுயநலவாதிகளிடமிருந்து தப்பிப்பதற்காகவே மறைமுகமாக இருப்பார்கள். ஆனால் எப்படி கதிரவன் ஒளிகள் கஸ்தூரியின் வாசனை மறைக்க முடியாதோ குருவின் மகிமையும் வெளிப்பட்ட கதையை கூறுகிறேன் கேள். என்னதான் அவங்க கடவுளோட அவதாரமாக இருந்தாலும் அவங்களுக்கும் பாருங்களேன் இந்த சோதனையை, சுயநலவாதிகள்கிட்ட இருந்தோம் பக்தி இல்லாதவங்கள்ட்ட இருந்தோம் தப்பிப்பதற்காக அவங்க கூட மறைமுகமாக வாழ வேண்டிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படுது. ஆனால் என்னதான் அவங்க மறைமுகமாக வாழ்ந்தாலும் கதிரவனோட ஒளிக்கதிர்களை மறைக்க முடியுமா? கஸ்தூரியின் வாசனையை மறைக்க முடியுமா? இப்படிப்பட்ட மகான்கள் என்னதான் தலைமறைவாக இருந்தாலும் அவங்களோட சக்தி வெளிப்பட்டே தீரும். அப்படிப்பட்ட ஒரு கதையை கூறுகிறேன் கேளுன்னு சொல்லிட்டு ஒரு கதையை வந்து சொல்கிறாரு நாமதாரகன்னு சித்த முனிவர். கரவீர நகரத்தில் கரவீர நகரத்தில் சகல வேதங்களும் சாஸ்திரங்களும் படித்த ஒரு பிராமணர் வந்து இருக்காரு. அவனுக்கு ஒரு மகனும் வந்து இருக்கிறாரு. அந்த கரவீர நகரத்தில் இருக்கிற சகல சாஸ்திரங்களையும் வேதங்களையும் கற்றறிந்த பிராமண பண்டிதருக்கு இருக்கிற மகனும் அறிவில்லாதவன், மூடனாக இருக்கிறான். அவனுக்கு எதுவுமே தெரியாது. அவனுக்கு என்ன சொல்லி கொடுத்தாலும் வேதங்களும் சாஸ்திரங்களும் ஒன்றுமே மண்டையில் ஏறாது. அவன் சின்ன வயதாக இருக்கும்போதே தாய் தந்தையரை வந்து இறந்துடுறான். எப்படி ஒரு அறிவில்லாதவனாக இருக்கான். ஆனால் அவனோட தந்தையோ சகல சாஸ்திரங்களையும் கற்றறிந்தவர், ரொம்ப அறிவாளி, எல்லா வித்தைகளும் தெரியும், சகல சாஸ்திரங்களும் சகல வேதங்களும் தெரியும். அந்த ஊர் மக்கள் எல்லாரும் போற்றும்படியாக வாழ்ந்தவர். அப்படிப்பட்ட அந்த பண்டிதருக்கு பிறந்த மகனோ ஒரு அறிவில்லாத மூடனாக இருக்கான். அந்த பையன் சின்ன வயதாக இருக்கும்போது, ஒரு குழந்தையாக இருக்கும் பொழுதே அவங்க அப்பா அம்மா இறந்துடுறாங்க. அந்த பண்டிதரும் அவனோட அம்மாவும் வந்து இறந்துடுறாங்க. அவனுக்கு வந்து ஏழு வயதாகுது. அப்போ அந்த ஊரில் இருக்கிற மற்ற பிராமணர்கள்லாம் ஒன்று கூடி அவனுக்கு உபநயனம் செய்து வைக்கிறாங்க. அதாவது பூணூல் போட்டு அவனுக்கு வந்து உபநயனம் செய்து வைக்கிறாங்க. மூடனாகிய அவனால் காயத்ரி மந்திரம் கூட சொல்ல முடியல. காயத்ரி மந்திரத்தை கூட அவனால் ஒழுங்காக சொல்ல முடியல. எத்தனை முறை அவனுக்கு வந்து சொல்லி கொடுத்தாலும் அந்த மது அந்த மந்திரத்தெல்லாம் அவனால் ஞாபகமே வச்சுக்க முடியல, நினைவுக்கே வரமாட்டேங்குது, மறந்து மறந்து போகிறான்.
இதை பார்த்த மற்ற வித்வான்கள் எல்லாம், நீ இப்படி பெரிய முட்டாளாக இருக்கியே, உனக்கு உங்கள் அப்பா எப்படிப்பட்டவர் தெரியுமா? உன்னோட அப்பாவுக்கு நீ எப்படி பிறந்த, உன்னோட தந்தை எப்படிப்பட்ட ஞானி தெரியுமா? அவர் எவ்வளோ பெரிய அறிவாளி, சகல சாஸ்திரங்களையும் அறிந்த ஒரு வித்வான், ஒரு பண்டிதர் அவர். அவருக்கு பிறந்த மகன் இப்படி அறிவில்லாமல் இருக்கியே, உன்னால் உன் குடும்பத்துக்கு அவமானம், உன் குடும்ப கௌரவம் வந்து போயிடுச்சு உன்னால். இப்படி ஒரு மூடனாகிய நீ வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? நீ வந்து என்ன பண்ண, ஒரு கல்லை கட்டிட்டு ஆற்றுல குதித்து செத்துரு, நீலாம் இருக்கிறதே வந்து வேஸ்ட்டு அப்படி இப்படின்னு அவனை கண்ணா பின்னா அந்த ஊர் மக்கள் எல்லாம் திட்டுறாங்க. அவனை வந்து கல்வியற்றவன், நீ வந்து ஒரு மாடை விட கேவலமானவன், உனக்கு வந்து மண்டையில் எதுவுமே கிடையாது அப்படி இப்படின்னு அவனை வந்து ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. இதை எல்லாத்தையும், இந்த அசிங்கத்தை எல்லாத்தையும் கே தாங்கி கொண்டு அவனால் அதை வாழ முடியல. நம்ம இவ்வளோ பெரிய முட்டாளாக இருக்கோமே, தன்னால் தன்னோட குலத்துக்கே வந்து இவ்வளோ பெரிய அசிங்கம் ஏற்பட்டுருச்சு, என்னோடய குல கௌரவத்தையே நான் வந்து கெடுத்துட்டேனே அப்படின்னு அவனுக்கு மனசுக்குள்ளே மிகவும் ரொம்ப ரொம்ப தாழ்வு மனப்பான்மை ரொம்ப அதிகமாகுது. அவனால் அந்த அசிங்கத்தெல்லாம் சகிச்சு கொள்ள முடியல. ஊர் மக்கள் எல்லாம் திட்டுறாங்க. இப்படிப்பட்ட நான் வாழ்ந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு புலம்புறான். அவனை வந்து நான் என்ன பாவம் செய்தேன்னு தெரில, போன ஜென்மத்தில் நான் கற்ற கல்வியை மற்றவங்களுக்கு வந்து போதிக்காமல் செஞ்சு இருந்துட்டேனா, நான் கற்ற கல்வியை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்காம ஒரு பாவத்தை செஞ்சிட்டேனா, வேறு என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியலையே. இப்படிப்பட்ட ஒரு தந்தைக்கு, ஒரு வித்வானுக்கு ஒரு மகனாக பிறந்த, ஒரு பண்டிதரோட மகனாக பிறந்த எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தேவையா அப்படின்னு புலம்புறான். அவனு எவ்வளோ முயற்சி செய்து பார்க்குறான். அந்த ஊரில் இருக்கிற மற்ற வித்வான்கள்ட்டெல்லாம் போயிட்டு முறையிடுறான். நான் எப்படியாவது இந்த படிப்பை வந்து கற்றுக்கணும், நான் அறிவுள்ளவனாக மாறணும், நீங்கள் தான் எனக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லி கேட்குறான், கெஞ்சி கேட்குறான். எல்லாரும் அவனை வந்து புறக்கணிக்கிறாங்க. உனக்கு எவ்வளோ சொல்லி கொடுத்தாச்சுப்பா, உனக்கு மண்டையில் எதுவுமே ஏறாது, உனக்கு வந்து படிப்பு வராது, அதனால் நீ வந்து பிச்சையை எடுத்து வாழ தான் உன்னால் முடியும், உன்னோட உன்னால் உன்னோட குலமே வந்து நாசமாகிடுச்சு, உன்னோட உன் குடும்பத்துக்கே அவமானம், நீ இங்கேருந்து போயிரு அப்படின்னு அவனை எல்லாரும் திட்டுறாங்க. நீ இந்த ஊரை விட்டே போயிரு, இந்த இடத்த விட்டே போயிரு, நீ எதுக்குமே பிரயோஜனம் இல்லை, நீ பிச்சை எடுத்து வாழ்வதற்கு தான் சரி, அது மட்டும்தான் உன்னால் முடியும், உன்னால் எதுவும் கற்றுக்க முடியாது, நீ இங்கேருந்து போயிரு, எங்கேயாவது பிச்சை எடுத்து சாப்பிட்டு பொழைச்சிக்கோ, இங்கேருந்து போயிரு அப்படின்னு எல்லாரும் விரட்டி அடிக்கிறாங்க. அவன் என்ன செய்யுதுன்னு தெரியாமல் அவன் மனவேதனையோட மன கஷ்டத்தோட அவன் என்ன பண்ணுறான், உயிரை தன்னோட உயிரை விட நினைத்து தற்கொலை செய்து கொள்ளலாம் ஒரு காட்டு வழியாக பிள்ளவடி கிராமத்திற்கு வந்து வருகிறான். பிள்ளவடி கிராமத்துக்கு வரான். அங்கே தான் நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள் வந்து இருக்காங்க. அந்த கிராமத்திற்கு வந்து வரான். அங்கு புகழ்பெற்ற புவனேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு போய் சேர்றான். அங்கே இருக்கிற ஒரு கோவில் புவனேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு போய் சேர்றான்.
அங்கே போயிட்டு என்ன பண்ணுறான்னா, எதுவுமே சாப்பிடாம தனக்கு கல்வியை அறிவு வந்து வேணும்னு வரமளிக்கணும் அப்படின்னு அந்த புவனேஸ்வரி அம்மன் கிட்ட வந்து முறையிட்டு மூன்று நாட்கள் சாப்பிடாம இருந்து வேண்டிக் கொள்கிறான். மூன்று நாட்களாக சாப்பிடாம அந்த கோவில் அம்மன் முன்னாடி வந்து உட்காந்து மூன்று நாட்களாக வந்து வேண்டிக்கிட்டே இருக்கான் சாப்பிடாம. இப்படி மூன்று நாட்களாகியும் அம்மனோட தரிசனம் அவனுக்கு வந்து கிடைக்கல. அதனால் அவனுக்கு வந்து கோபம் ஆயிடுது. என்னடா நம்ம மூணு நாளாக அம்மன்கிட்ட முறையிடுறோம், இந்த அம்மாவும் நம்மளை வந்து புறக்கணிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், ஒரு கத்தியை எடுத்து தன்னோட நாக்கை அறுத்து அம்மன் சந்நிதி முன் வந்து வைக்கிறான். அந்த அம்மனோட பாதங்களில் வைக்கிறான். வைத்து புவனேஸ்வரி அம்மனை பார்த்து சொல்கிறான், மனசில் நினச்சி வேண்டுறான், அம்மா என்னோட நாக்கை அறுத்து உங்களோட பாதங்களை வச்சுட்டேன், நீங்கள் இனிமேலும் எனக்கு தரிசனம் கொடுத்து எனக்கு நீங்கள் அருள் புரியல அப்படின்னா என்னோட தலையையே அறுத்து கொள்வேன், என்னோட கழுத்தை அறுத்து நான் வந்து என்னோட உயிரை போக்கிக் கொள்வேன் அப்படின்னு ஒரு சபதம் வந்து செய்கிறான். அந்த நேரத்தில் அவனோட கனவில் அம்மன் வந்து தோன்றுறாங்க. தோன்றி என்ன சொல்கிறாங்கன்னா, மகனே, நீ என்னிடம் கோபித்து கொள்கிறாய், கோபம் கொள்ளாதே. மும்மூர்த்திகளின் அவதாரமான ஸ்ரீ குரு கிருஷ்ணா நதியின் மேற்கு கரையில் அத்தி மரத்தின் அடியில் இருக்கிறார். அம்மா வந்து சொல்கிறாங்க, புவனேஸ்வரி அம்மன் அவனோட கனவில் தோன்றி சொல்கிறாங்க அந்த நேரத்தில், என்கிட்ட நீ கோபம் கொள்ளாத, மும்மூர்த்திகளின் அவதாரமான ஸ்ரீ குரு கிருஷ்ணா நதியின் மேற்கு கரையில் அத்தி மரத்தின் அடியில் இருக்கிறார். நீ அவரிடம் சென்று சரணடைந்து விடு, உன் எண்ணங்கள் நிறைவேறும்னு சொல்கிறாங்க. அப்படி அவங்க சொன்ன உடனே கனவில் தோன்றி புவனேஸ்வரி அம்மன் சொன்னதை கேட்ட உடனே இவன் என்ன பண்ணுறான், உடனடியாக நதிக்கு தாண்டி போகிறான். இந்த நதிக்கரையிலேருந்து மேற்கு கரைக்கு வந்து போகிறான். போயிட்டு அங்கே அத்தி மரத்துக்கு கீழே இருக்கிற நரசிம்ம சரஸ்வதி சுவாமி பாதங்களை தொட்டு வணங்குறான். நரசிம்ம சரஸ்வதி சாமி அவர்களை பார்த்த உடனே அவன் என்ன பண்ணுறான், சாஷ்டாங்கமாக அப்படி விழுந்துடுறான். விழுந்து சாமியோட பாதத்தில் போய் சரணடைகிறான். சுவாமி அவர்கள் அவனோட தலையில் கை வைத்து முழு ஆசீர்வாதமும் கொடுக்குறாரு. நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்களோட கைகள் அவனோட தலையில் அவரோட ஸ்பரிசம் வந்து அவர் அவனோட மேலே பட்ட உடனே அவனோட துண்டிக்கப்பட்ட நாக்கு மீண்டும் சேர்ந்து விடுகிறது. குருவோட ஆசீர்வாதத்தால் அவன் அனைத்து சாஸ்திரங்களையும் வேதங்களையும் கற்று பெரிய பண்டிதனாகிறான். குருவிடமிருந்து விடை பெற்று கிராமத்திற்கு சென்று உலக புகழ் பெற்று அனைத்து விதமான சகல சௌபாக்கியங்களோட ஒரு வாழ்க்கையை அவன் வந்து வாழ்கிறான் குருவோட ஆசீர்வாதத்தால். இந்த கதையை கேட்ட நாமதாரகனுக்கு அப்படியே உடலெல்லாம் புல்லரிச்சு வந்து போகுது. உடல் சிலிர்த்து சித்த முனிவர்கிட்ட வந்து மனமுருகி கேட்குறான். குருவோட லீலைகளை கேட்க கேட்க அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது, நான் இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு மிகவும் ஆவலாக இருக்கேன் அப்படின்னு வேண்டி கேட்கிறான். சித்த முனிவரோ ரொம்ப சந்தோஷம் அடைகிறார். ஏன்னா அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு, குருவோட கதைகளை சொல்வதற்கான ஒரு வாய்ப்பு நாமதாரகன் மூலமாக கிடைச்சிருக்கு. அவரும் மிகவும் ஆனந்தமாக, எனக்கும் இருக்குப்பா, எனக்கும் ரொம்ப சந்தோஷம், உன் மூலமாக இந்த குருவோட கதைகளை, ஸ்ரீ குருவின் கதைகளை சொல்வதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்க, எனக்கும் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இப்படிலாம் இருக்கும் பொழுது சில நாட்கள் பிள்ளவடியில் வந்து அத்திமரத்தின் கீழே சுவாமிகள் வந்து இருக்கார். அங்கே கொஞ்ச நாட்கள் இருந்ததுக்கு அப்புறமா அங்கிருந்து என்ன பண்ணுறாருன்னா, வருணா சங்கமம் வந்து அங்கு கிருஷ்ணா நதிக்கரையில் இருக்கும் தீர்த்தங்களில் நீராடி விட்டு பாவங்களை தீர்க்கும் சிவ, பத்ர, போகவதி, கும்பி, சரஸ்வதி என்ற ஐந்து நதிகள் கிருஷ்ணா நதியில் சங்கமிக்கும் இடத்தில் உள்ள அமரபுரத்திற்கு வந்து சேர்றாரு. பிள்ளவடியில் கொஞ்ச நாள் இருந்ததற்கு அப்புறமா நரசிம்ம சாஸ்திரி அவர்கள் வந்து எங்கே வர்றாரு? ஐந்து நதிகள் வந்து கிருஷ்ணா நதிகள் சங்கமிக்கிற ஒரு இடம், சிவ, பத்ர, போகவதி, கும்பி, சரஸ்வதி என்ற ஐந்து நதிகள் கிருஷ்ணா நதியில் சங்கமிக்கும் இடத்தில் உள்ள அமரபுரத்திற்கு வந்து சேர்றாரு. இதோட இந்த பாகம் வந்து முடிவடையுது. நாளைக்கு நம்ம அடுத்த பதிவில் அமரபுரத்தோட சிறப்பு என்ன, அந்த இடத்துக்கு பகவான் வந்து எதுக்கு வந்தார், ஸ்ரீ குரு சத்குரு எதற்கு வந்தார், அங்கே என்னென்னலாம் லீலைகள் புரிந்தார், இது எல்லாத்தையும் நம்ம அடுத்த நாள் பாகத்தில் வந்து பார்க்க போகிறோம். அப்புறம் எப்பொழுதும் போல் எல்லாமே நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மளும் வந்து இப்போ மத்திய பிரதேஷ் இந்தூருக்கு வந்து போக போகிறோம். இந்தூருக்கு பக்கத்தில் இருக்கிற மகேஸ்வர சேத்திரத்துக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும். சாய் மோட்டிவேஷன் சேனல் பார்த்துட்ருக்க அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நாளைக்கு நம்ம வந்து அந்த இடத்துக்கு வந்து போயிட்டுருப்போம். ஆனால் உங்களுக்கு பதிவு எப்பொழுதும் போல் சரியாக மதியம் இரண்டு முப்பதுக்கு வந்துடும் நாளைக்கு. ஆனால் நான் வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருப்பேன். என் கூட சேர்ந்து நீங்களும் ஆத்மார்த்தமாக வந்துகிட்டு இருப்பீங்க. நம்ம எங்கே போகிறோன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எதுக்காக போகிறோன்னு தெரியும். நம்ம நூற்றி எட்டு நாள் சவணமஞ்சரி பாராயணம் நூற்றி எட்டாவது நாள் அங்கே போய் செய்யணும். அதுக்காக இந்த இடம் முக்கியமான ஒரு இடம். தாஸ்கனு மகாராஜ் அவர்கள் நமக்கு கொடுத்த அற்புதமான படைப்பு ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி எழுதி முடித்த இடம். ச சத்குரு சாய்பாபா அவர்கள் மகா சமாதி அடைவதற்கு முன்னாடி, அதாவது அக்டோபர் பதினைந்து மகா சமாதி அடைகிறாரு சத்குரு சாய்பாபா. அதுக்கு முன்னாடி செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி விநாயகர் சதுர்த்தி அன்று விடியற் காலையில் இது வந்து இந்த துதி வந்து பாடி முடிக்கிறாரு, எழுதி முடிக்கிறாரு தாஸ்கனு மகாராஜ் அவர்கள். அந்த நேரத்தில் நம்ம அந்த இடத்துல வந்து இருப்போம். அதற்காக தான் போகிறோம். தொடர்ந்து நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் வந்து இணைந்திருங்க. நிறைய அற்புதமான விஷயங்களை பார்க்க போகிறீங்க. அற்புதமாக ஆத்மார்த்தமாக வந்து பயணம் செய்ய போகிறீங்க. ஆத்மார்த்தமாக வந்து பயணம் செய்ய போகிறீங்க. அதான் உண்மை. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்பிக்கையோடு இருப்போம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.